Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப் பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது. மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 60ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது. உன் மதில்களை ரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்வாயாக. ஹல்லேலூயா. அன்பு தேவஜனமே, கர்த்தர் இன்றைக்கு நமக்கு ஒரு அருமையான ஒரு வார்த்தை கொடுப்பார். இனி கொடுமை தேசத்திலும் அழிவு நாசமும் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது. அந்த கொடுமை என்ற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன அர்த்தம்? வன்முறை. அழகான ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. உன் நாட்டில் வன்முறை பற்றியும் உன் எல்லை பகுதிகளுக்குள் பாழாக்கலும் அழித்தலும் பற்றியும் இனி எந்த பேச்சும் எழாது. உன் மதில்களை விடுதலை என்றும் உன் வாயில்களை புகழ்ச்சி என்றும் அழைப்பாய். ஹல்லேலூயா. விடுதலை கொடுக்கிற தேவன் வாயில எப்படி கொடுக்கணுமா? மதில விடுதலை, எனக்கு பாதுகாப்பு நீங்க தான் ஐயா. என் மதிலை விடுதலை என்றும் உன் மதில்களை விடுதலை என்றும் உன் வாயில் புகழ்ச்சி என்றும் அழைப்பாயாக. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு. என்ன வசனம் சொல்லப்பட்டிருக்கு? ரட்சிப்பு என்றும் விடுதலை என்றும் துதி என்றும் சொல்வாயாக. வாசல்களில் துதி என்றும் சொல்வாயாக. இன்னைக்கு அநேக குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனை. இந்த வருஷ முடிவுக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். இன்னும் சில நாட்களுக்குள்ள இருக்கிறோம். வேதம் சொல்லப்பட்டிருக்கு, இந்த ஆண்டு ஆண்டவரே, இந்த ஆண்டு வன்முறை தேசத்துல மட்டும் இல்லப்பா, நாட்டுல மட்டும் இல்லப்பா, எந்த நகரத்துலயும் எந்த கிராமத்துலயும் எந்த வீட்லயும் ஆண்டவரே வன்முறை இருக்கக்கூடாதுப்பா, கொடுமை இருக்கக்கூடாதுப்பா. கொடுமை என் நாட்டை விட்டு, என் தேசத்தை விட்டு, என் குடும்பத்தை விட்டு, என் பட்டணத்தை விட்டு, என் கிராமத்தை விட்டும் கொடுமையும் அழிவும் நாச மோசமும் எங்க எல்லைகளை கேட்கப்படக்கூடாதுப்பா. இன்றைக்கு எத்தனையோ தேவ பிள்ளைகள் ஒருமனப்பட்டு 21 நாள் ஜெபங்களை ஏறெடுத்து கொண்டிருக்காங்க. இந்த வருடத்துல ஆண்டவர் செய்த அநேக நன்மைகளை, ஏராளமான நன்மைகளை எண்ணி கர்த்தரை துதிச்சு புகழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அன்பு தேவஜனமே, சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, இனி கொடுமை தேசத்திலையும் அழிவும் நாசமும். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை! கொடுமைனாலே ஒரு பயங்கரமான ஒரு கேட்க முடியாத ஒரு வார்த்தை, அழிவு நாசம். இன்றைக்கு எத்தனையோ அழிவுகள், மழையினால, இயற்கை சீற்றத்தினால எத்தனை அழிவுகள், எத்தனை நாசமோ. கடந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா செய்தித்தாள கேட்க முடியாத ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பிள்ளைகள் மரிச்சு போயிட்டாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட கேள்விகளெல்லாம் நம்ம அப்படிப்பட்ட செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கோம். கர்த்தர் சொல்றாரு, இந்த நாள்லயே ஆண்டவரே என்னை எழுப்பிடுங்கப்பா, என்னை எழுப்பிடுங்கப்பா. நான் எழும்பும்போது கொடுமை, அழிவு, வன்முறை, அது மட்டும் இல்லை, இன்னொரு அழகான ஒரு மொழிபெயர்ப்பு, அக்கிரமம். அக்கிரமம் கேட்கக்கூடாதுப்பா, அக்கிரமம்.
அக்கிரமம் இன்னைக்கு ஒரு துணிகரமான காரியங்கள் மனிதர்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா துணிகரமான காரியங்கள், மனிதனுக்கு விரோதமாய் மனிதன் எழும்பி நின்று காரியங்களை நடப்பிச்சு கொண்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட காரியங்களுக்கு விரோதமாய் நம்ம எழும்பணும், நம்மளுடைய ஜெபம் எழும்பணும். ஆண்டவரே எங்களுக்கு விடுதலை நீங்க கொடுங்கப்பா, எங்களுக்கு ரட்சிப்பை கொடுங்கப்பா. எங்கள் ஆண்டவரே எம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிற எங்கள் மதில்கள்ல தேவனுடைய விடுதலை கடந்து வரணும். எங்க வாசல்கள்ல தேவனுடைய பாதுகாப்பு இருக்கணும். எங்க வாசல்கள்ல தேவனுடைய பாதுகாப்பு இருக்கணும். எங்க குடும்பங்கள்ல பாதுகாப்பு, எங்க தேசத்துல பாதுகாப்பு, எங்க நாட்டுல பாதுகாப்பு, எங்க வீட்டுல பாதுகாப்பு, எங்க மாநிலங்கள பாதுகாப்பு, பட்டணங்கள பாதுகாப்பு, தேசங்களை பாதுகாப்பு, உலக நாடுகளில பாதுகாப்பு நீங்க கொடுங்கப்பா. நீ அழிவு நாசம் கொடுமை இனி நாங்க கேட்கப்படக்கூடாதுப்பா. அதனால என்ன அர்ப்பணிக்கிற ஆண்டவரே அப்பா, ரட்சிப்பு இன்னும் துதியை நாங்க உயர்த்துறோம்ப்பா. ஆண்டவரை புகழ்கிறோம், ஆண்டவரை துதிக்கிறோம் அப்பா. நீங்க எங்களை காப்பாற்றுங்கப்பா, நீங்க காப்பாற்றுங்கப்பா. இனி பேரழிவுலேருந்து பேராபத்துலேருந்து நீங்க எங்களை காப்பாற்றுங்கப்பான்னு கேளுங்க. அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கும் எத்தனையோ நீங்க பலவீனத்தோடு இருக்கலாம், பலவீனத்தோடு சுகவீனத்தோடு இருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, கர்த்தர் மாற்றுகிற கர்த்தர், நம் ஆண்டவர் மாற்றுவார். இன்றைக்கு தேசத்துல மட்டும் இல்லை, என் வீட்டுக்குள்ள எனக்குள்ள இருக்கிற காரியங்கள், எனக்குள்ள இருக்கிற காரியம், என் குடும்பத்துல இருக்கிற காரியங்கள், என் குடும்பத்துல யார் இன்னும் ரட்சிக்கப்படலையோ அவர்களை உங்க சமூகத்துல கொண்டு வருகிறோம்ப்பா. தேவன் அறியாத இருக்கிற பிள்ளைகளை கொண்டு வருகிறோம்ப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அவர்களுக்கு நீங்க விடுதலை கொடுங்கப்பா, அவர்களுக்கு உம்முடைய ரட்சிப்பு கொடுங்கப்பா. அவர் உம்மை துதிக்கட்டும், அவங்க உம்மை போற்றட்டும் அப்படி நம்ம கேட்கப்பட போறோம். எல்லைகளை வேதம் சொல்லுது, உங்கள் எல்லைகளில் வீணாக்கப்படுவதோ அழிவோ இல்லாதபடிக்கு எங்களை காத்து கொள்ளுங்கப்பான்னு நம்ம கேட்க போறோம். அழகான ஒரு மொழிபெயர்ப்பு, அழிவதோ இல்லை, கெடுதல் மற்றும் அழிவு இல்லை. கெடுதல் இன்றைக்கு தேசத்தை கெடுக்கும்படி, குடும்பத்தை கெடுக்கும்படி இருக்கிற காரியங்கள் மாறும்படி நம்ம ஜெபிக்கணும். அன்பு தேவஜனமே, குடும்பம் மாறட்டும்பா. இன்றைக்கு என் கணவர் மனம் திரும்பட்டும், என் பிள்ளை மனம் திரும்பட்டும், ரட்சிக்கப்படாத இருக்கிற பிள்ளைகள் மனம் திரும்பும்படி உதவி செய்யுங்கப்பா. மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, நீயோ உன் சுவர்களில் ரட்சிப்பு என்னும் உன் வாசல்களை துதி என்றும் அழைப்பாயாக. உன் சுவர்களை ரட்சிப்பு என்றும் உன் வாசல்களை துதி என்றும் அழைப்பாயாக. எங்க போராட்டம், எங்க நெருக்கம் இருக்கோ, எங்க ஒடுக்கம் இருக்கோ அங்கெல்லாம் என்ன வரணும் அன்பு தெய்வ ஜனமே? ரட்சிப்பு, கர்த்தருடைய ரட்சிப்பு வரணும். கர்த்தருடைய ரட்சிப்பு, நீதிமானுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. கர்த்தரின் வலது கரம் பராக்கிரம செய்கிற வலது கரம். தேவனை எங்க உயர்த்துங்கிறோ அங்க கர்த்தருடைய வலது கரம் பராக்கிரம செய்யும். நீதிமானுடைய கூடாரத்தில் கர்த்தருடைய ரட்சிப்பு வெளிப்படும்படி அப்பா உங்களை நாங்க உயர்த்துகிற கர்த்தரை வரவேற்போம், கர்த்தரை உயர்த்துவோம், கர்த்தரை துதிப்போம். அப்போது கொடுமைகள் தேசத்திலிருந்து, வீட்டிலிருந்து, பொல்லாத கிரியைகள் கர்த்தர் விடுதலை கொடுப்பார். எல்லா அழிவு நாச மோசத்திலிருந்து தேவன் நம்ம தேசத்துக்கு, உலக நாடுகளுக்கு எல்லாருக்கும் கர்த்தர் ஒரு பாதுகாப்பு கொடுப்பார். தம் பிள்ளைகள் இன்றைக்கு தேவன் அறியாத எத்தனையோ பிள்ளைகள் நிமித்தம் தாய் தகப்பனார் வடிக்கிற கண்ணீர்கள் மாறும்.
கணவனால் வடிக்கிற அநேக மனைவிகள் வடிக்கிற கண்ணீர்கள் மாறும். பிள்ளைகளால சில பெற்றோர்கள் வடிக்கிற கண்ணீரை கர்த்தர் மாற்றுவார். கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். அன்பு தேவஜனமே, அதுதான் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. உன் மதில்களை விடுதலை என்று உன் வாயில் கர்த்தருடைய புகழ்ச்சியை நீ உயர்த்தும் போது கர்த்தர் உனக்கு பாதுகாப்பு விடுதலை கொடுப்பார் நிச்சயம். ஹalleluya, ஹalleluya. எந்த பிள்ளைகளால நீங்க நெருக்கப்படுகிறீங்களோ, ஒடுக்கப்படுகிறீங்களோ, துன்பத்தை அனுபவிக்கிறீங்களோ, அவர்களால இன்றைக்கு அவர்களாலேயே தேவன் அவர்களை ரட்சித்த பிறகு அவர்களால புகழ்ச்சி எழும்பும், அவர்களால துதி எழும்பும். நீங்களும் குடும்பமும் எழும்பி நின்று கர்த்தரை துதிக்கும்படி தேவன் தம்முடைய சமூகத்துல உங்களை சாட்சியை நிறுத்துவாராக. ஹalleluya. எல்லாம் அனுபவிக்கப்பட்ட எல்லா பொல்லாத கிரியைகள்லேருந்து, பொல்லாத காரியங்களும், கண்ணீர்கள்லேருந்து, வேதனைகள்லேருந்து தேவன் உங்களை விடுதலையாக்குவது நிச்சயமே. அன்பு தேவஜனமே, கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உங்களை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. அப்பா, பிள்ளைகளால பெற்றோர்கள் ஒடுக்கப்படுகிற காரியங்கள் மாறட்டும் அப்பா. அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்திரம். கடன் பிரச்சனைகளால குடும்பமே நெருக்கப்படுகிற காரியங்கள் மாறட்டும்பா. பலவீனத்தினால சுகவீனத்தினால குடும்பங்கள் கண்ணீர் வடிக்கப்படுகிற காரியங்களை என் தேவன் மாற்றுங்கப்பா. அப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அப்பா, உம்மை துதிக்கிற எங்கள் மதில்களில் தேவனுடைய ரட்சிப்பு வரட்டும் அப்பா. அப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிற கர்த்தருடைய விடுதலை கடந்து வரட்டுப்பா. அப்பா, உம்மை உயர்த்துகிற உம்முடைய தெய்வீக பாதுகாப்பை என் தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. ரட்சிப்பு ஒரு பெரிய பாதுகாப்பு கொடுங்கப்பா. அப்பா, எங்க தேசத்துக்கு, உலக நாடுகளுக்கு மட்டும் இல்லப்பா, இன்றைக்கு சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த ரட்சிப்பின் பாதுகாப்பு உண்டாகட்டும் அப்பா. உம்மை உயர்த்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். எந்த கெடுதலான கிரியைகளும் அப்பா எழும்பாதபடிக்கு, பிள்ளைகளை தீண்டாதபடிக்கு எல்லா வல்லமையின் கிரியைகளும் அழிக்கப்பட்டு போவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்மை உயர்த்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. பொல்லாத எண்ணங்களை கொண்டு வருகிற எல்லா சத்ருவின் கிரியைகளும் அழிக்கப்படட்டும் அப்பா. பொல்லாத ஆலோசனைகளை கொடுக்கிற எல்லா ஆண்டவரே ஆலோசனையின் கிரியைகளை அதமாக்கி போடுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும் பூமியில, தேவனுடைய ரட்சிப்பை பிள்ளைகள் ஆண்டவரே ருசி பார்க்கட்டும் அப்பா. கர்த்தர் கொடுக்கிற விடுதலையை கர்த்தர் ருசி பார்க்கட்டும்ப்பா பிள்ளைகள். அப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. எழும்பி நின்று அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை உயர்த்துகிற துதி அவர்கள் இருதயத்தில் வாயில நீர் வைப்பீர், அதற்காய் ஸ்தோத்திரம்ப்பா. ஜீவனுள்ள தேவன் ஜெபம் கேட்டிருக்கீங்களா, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். இன்றைக்கு உங்க வாயில எத்தனையோ புலம்பல்கள், அழுகைகள், துக்கங்களை நீங்க வெளிப்படுத்திருக்கலாம். கர்த்தர் இதுக்கப்புறம் அவரை துதிக்கும்படி, கர்த்தர் இப்படிப்பட்ட மனுஷனை இப்படி மாற்றினாரா என்று துதிக்கும்படி கர்த்தர் உங்களை துதியினால நிரப்புவாரு. ஒரு ஆனந்த மகிழ்ச்சியினால கர்த்தர் உங்களை நிரப்புவாராக. God bless you. Have a blessed day.